Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ரெண்டு மாலை வந்து டெலிவரி ஆகுது. இது என்னென்னா, உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய நான் காமிச்சது தான். திரும்ப திரும்ப ஒரே மாதிரி பேசுகிற மாதிரி தான் இருக்குது. வேறு வழி இல்லை, நம்ம ஒவ்வொரு முறையும் அதை தான் சொல்லியாக வேண்டியிருக்குது. 8 mm உள்ள கருங்காலி மடிகண்ணி மாலையில் கோர்த்துருக்குறோம். இது 63 மணி. இதுதான் தலையோடு போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா டாலர் வந்து முருகருடைய டாலர், அந்த மலேசிய முருகருடைய டாலர் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்குறது சிகப்பு சந்தன மாலை. இது 6 mm உள்ளது. இது சாதாரணமான நூலில் ஒரு அருந்து போகாத மாதிரி நூலில் நம்ம கோர்த்துருக்குறோம். சாதா நூல்லேருந்து அதை உருவி எடுத்துகிட்டு இது அருந்து போகாத மாதிரி ஒரு நூலில், ஒரு நரம்பு நூலில் நம்ம வந்து கோர்த்துருக்குறோம். இது ஒவ்வொரு மாலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன் ரிங்கு வந்து ஃப்ரீ. ஒவ்வொன்றுக்கும் நம்ம கொடுத்து தான் இருக்கிறோம். ஸோ ஒரு பெரும்பாலும் நம்ம வீடியோவில் காமிக்கிறது இல்லை. நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஐம்பொன் ரிங்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இது தங்க மாதிரியே இருக்கும், கருத்தே போகாது. கழட்டி வச்சுட்டோம், ஒரு வாரம் 10 நாள் கழட்டி வச்சுட்டா மட்டும்தான் டல் அடிக்கும். மற்றபடி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தங்க மாதிரியே இருக்கும். வச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாலைக்கும் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரீ கொடுக்கறது உண்டு. நாங்கள் ஐம்பொன் செய்கிறதுனால அது ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். தீபாவளி ஆஃபரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போயிட்டுருக்குது. மாலைகள் ஐம்பொனில் கட்டினது, வெள்ளியில் கட்டினது, செம்பில் கட்டினது, அப்படியே நூலில் கட்டினது, அருந்து போகாத மாதிரியான நரம்பு நூலில் கட்டினது, இந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். நம்மளே இந்த கருங்காலி மாலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்க குரூப்பில் வந்து இது வந்து 4வது மாலை. சரிங்களா? இவங்க நண்பர்கள் யாருக்குன்னு தெரில, இவங்க நண்பர்களுக்கா இல்லை வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கான்னு தெரில, இது வந்து 4வது மாலையாக தான் வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இந்த வெள்ளிக்கு பதிலாக ஓம் டாலர் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மக்களுடைய உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடச்சிட்ருக்குது. உங்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றி, நன்றி, நன்றி.